ஓம் சக்தி. சக்தியிலே சிங்கப்பூரை சேர்ந்த சக்தி சத்திய நாராயணன் இவர் வந்துங்க தன்னுடைய அனுபவங்களை சொல்றாரு, கேளுங்க. இவங்க எங்க அப்பா அம்மா எல்லாம் அம்மாவுடைய பக்தர்கள், தொண்டர்கள். இவங்க அப்பா ஆரம்பத்திலே வெளிநாட்டில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இந்த சத்யநாராயணன் 8th படிக்கும் பொழுது அவருடைய டேலண்ட் எல்லாம் மங்க ஆரம்பிச்சிருச்சு. படிப்புல மந்தம், எல்லாமலையுமே மந்தமா இருந்தார். அவரே உணர்ந்தார். ஒரு முறை பாதபூஜைக்கு அம்மாவிடம் வரும்பொழுது தன் பெற்றோர்களுடன் அம்மா சத்யநாராயணனை பார்த்து சொன்னார்களாம், திறமையானவனாக இரு அப்படின்னு சொல்லி. அம்மா அந்த வாக்கு கொடுத்த பின்னால இங்க அவருக்கு அடுத்த நாள்லேருந்தே அந்த இழந்த திறமையெல்லாம் மறுபடியும் வந்துருச்சுங்களா. இப்போ போல நல்ல டேலண்டாக இருந்து நல்லா படித்து நல்லா பிஜி எல்லாம் முடித்து நல்ல நல்ல கம்பெனியில எல்லாம் நல்லா அப்படியே கிரேடாக வேலை பார்த்து அப்புறம் திருமணம் நடந்ததுங்க. திருமணம் நடந்து முடிஞ்ச பின்னால நல்லா படிப்படியாக முன்னேறிட்டே இருந்தார். அவரோட சம்சார பிரசவ டைம், பிரசவத்தில் எப்படி இருக்குமோ என்னமோன்னு முதல் பிரசவம் பயந்துக்கிட்டே, சரி இனிமேல் இந்த பிறக்கிற குழந்தையே போகுது, இனி நம்மளை குழந்தை வேண்டாம், ஒரு குழந்தை போகுது, இந்த பிரசவ வேதனை எது எப்படி எதுக்கு அனுபவிக்கணும் அப்படின்னு ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்களாம். கருணைக்கடலாகி நம்ம பங்காரம் என்ன பண்ணிச்சு பாருங்க, ஏன்டா அழுகிறீங்க, சரி நீ கேட்ட மாதிரி அடுத்த பிரசவம் வேண்டான்னு சொல்லி இந்த பிரசவத்தில் ரெண்டு குழந்தைய கொடுத்துருச்சுங்க. ஒன்று பையன் ஒன்று பொண்ணு. எப்படிங்க 2 in 1 அப்படி கொடுத்துருச்சு அம்மா. அப்புறம் இவர் தன்னுடைய மனைவி அம்மாவின் பக்தராக மாற வேண்டும் வேண்டிக்கிட்டாருங்களா. அதே மாதிரி அந்த பொண்ணுமே படிப்படியாக அம்மாவுடைய பக்தராக மாறிடுச்சுங்க. ஒரு சமயம் இவருடைய கனவில் அம்மா காட்டுறாங்க, எப்படி இவருடைய தகப்பன் கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கார். அப்படி போயிட்டு இருக்கும் பொழுது கார் ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட் ஆன பின்னால இவருடைய தகப்பனா ஸ்டேரிங் மேல அப்படியே உயிர் போய் கிடக்கிறார், படுத்துட்டு கிடக்கிறார், உசுறு போச்சு அப்படி கனவு கண்டார். அடுத்த முறை அம்மாவோட பாதபூஜைக்கு வரும் பொழுது அம்மாட்ட அதை பற்றி கேட்குறாரு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு. அதே மாதிரி சக்தியில கனவு கண்டு 10 ஆண்டுகள் கழித்து அந்த ஆக்சிடென்ட் நடந்துங்களாமா. எப்படி பாருங்க. அதுமே மருவத்தூர்ல இவங்க எல்லாரும் குடும்பத்தோட சித்ரா பௌர்ணமி வேள்வியில கலந்துக்கிட்டு நேராக சென்னைக்கு வீட்டுக்கு போயிட்டு, வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே திருப்பதி காரில் போயிருக்கிறாங்க.
அவங்களுடைய அப்பா அம்மா மற்றும் உறவினர்களோட காரில் போயிருக்கிறாங்க. இவரு தான் சத்யநாராயணனுடைய அப்பா தான் ஓட்டிகிட்டு போறாரு. இது கனவுல கண்ட மாதிரியே எதிரே வந்து 2 லாரிகள் ஒட்டுக்கா வராம அவனுக்கு தாறு மாறா வந்து இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகி போச்சுங்க. பெரிய ஆக்சிடென்ட்டு. இவர் கனவில் கண்ட மாதிரி இவர் உயிர் போய் ஸ்டேரிங் மேலே கிடக்கிறாருங்க. எல்லாரும் அப்புறம் கத்தி கதறம் கட்டி சில நிமிடங்கள் கழித்து அவருக்கு உயிர் வந்ததுங்களாமா. விதி தன்னுடைய வேலையை செய்தது. நம் பங்காரு பகவானும் அடுத்து தன்னுடைய வேலையை செய்து விட்டார்கள். அப்புறம் அதுக்கு முன்னால் அவர் நல்லா இருந்தாருங்களாம்மா சக்திகளை. எப்படி பாருங்க அம்மா, 10 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வருங்காலத்தில் என்ன நடக்க போறேன்னு காமிச்சு அதை நான் பார்த்துக்கிறேன்னு அதுக்கு உறுதியும் கொடுத்து அதே மாதிரி காப்பாற்றி கொடுத்துருக்காங்க சக்திகளை. ஓம் சக்தி.